ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எலக்ட்ரானிக் ஃபேன் தான், ஓகேங்களா. ஸோ இது வந்து காயலாங்கடையில் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது ஒர்க் ஆகுதா ஆகுதுன்ட்டு யாருக்கும் தெரியாது. அவர்கிட்டையும் கேட்டேன், அவர்கிட்டையும் ஒர்க் ஆகலை அப்படின்னாரு. ஆனால் ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டஸ்ட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ண வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ 20 ருபீஸ்க்கு வந்து இது ஒர்த்துன்னு தெரியல, கண்டிப்பாக பார்க்கலாம். இதோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 700 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் தின்னர் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கேன். வாட்டர் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணலை. ஏன்னா வாட்டர் யூஸ் பண்ணால் ஷார்ட் ஆகும்ல. டஸ்ட் எதுவும் இல்லாமல் வெளி பக்கம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடில் ஓப்பன் பண்ணி உள்ளே ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்த்துட்டு அதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த ஃபேனோட பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு பேட்ரி அப்புறம் ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்ஜிங்க்காக ஒரு சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து பேட்ரி ஃபுல்லாக டெட்டு. ஸோ அதனால் என்கிட்ட இருக்கிற பேட்ரி ஒன்று இருந்தது, அந்த பேட்ரியை வந்து அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபேன் ஒர்க் ஆகுதான்ட்டு பார்க்க போகிறேன். இப்போ சார்ஜர் கேபிள் எடுத்துகிட்டு அந்த போர்ட் மைக்ரோ USB board கொடுத்துருக்காங்க. அதில் கனெக்ட் பண்ணோன்னா ஒரு க்ரீன் கலர் லைட் வந்து எரியுது. ஸோ அந்த லைட் வந்துச்சுன்னா ஆன் ஆகுதுன்னு பார்த்தா ஆன் ஆகிடுச்சு. ஃபேனும் வந்து நல்லாவே ரன் ஆகுது. மொத்தம் 3 மோடு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் அந்த மாதிரி 3 மோடு கொடுத்துருந்தாங்க. அந்த ஒவ்வொரு மோடும் ப்ரெஸ் பண்ணக்குள்ளார கரெக்டாக வந்து ஃபேன் நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆச்சு. சரி, எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது, சரி சார்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜரை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த போர்டில் கை வைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹீட் ஆச்சு. ஸோ ஏன் ஹீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கைட்டி மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணலான்னு செக் பண்ணேன். சார்ஜிங் ஐசி மொத்தமாக எரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த போர்டை யூஸ் பண்ணவும் முடியாது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா என்கிட்ட ஐசி ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு ஐசியும் கிடையாது. அந்த ப்ளோயர் மாதிரி ப்ளோ பண்ணி எடுக்கிறதுக்கான டூல்ஸும் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் என்கிட்ட TP4056 நார்மலாக நம்ம லித்தியம் அயன் பேட்டரி சார்ஜ் பண்ணுற ஒரு மொடியூல் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த மொடியூலை நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு சார்ஜிங்க்கு இந்த மாதிரி ஒரு பின் வந்து 2 ஒயர் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ 2 ஒயர் கனெக்ட் பண்ணி சார்ஜிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். நார்மல் 100K பொட்டன்டோமீட்டரும் ஒரு 35 வோல்ட் கெப்பாசிட்டர் வச்சுட்டு லித்தியம் அயன் பேட்ரி அதோட சார்ஜர் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த பொட்டன்டோமீட்டரை வச்சு நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் ஆகும். பட் அது இன்னும் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி பண்ணுறது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நார்மல் ரெகுலேட்டர் வாங்கலாம் ஆன்லைனில், சடனாக நமக்கு உடனே கிடைக்காது. அதை வச்சு நார்மலாக இதை எப்படி செய்யறது, இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடுறதுக்கு என்ன பண்ண எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதையும் ஒரு வீடியோவாக போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.